வணக்கம், Kalaiselvi Samuel, வழக்கறிஞர். Before blaming our partner, we must know that the way of expressing emotions are completely different for a male and female. Relationship is not a place to fight for equality. Relationship is a place where a man and woman or a husband and wife travel together. Okay, அப்போ what brings them to travel together is companionship. சரி, அப்போ why this companionship is needed? ஏன்னா ஆண் பெண் என்று ரெண்டு ஸ்பீஷியஸ் படைக்கப்பட்டதற்கான நோக்கமே அவர்கள் இருவரும் இசைந்து வாழத்தான். அப்போ ரெண்டு பேரும் இணைந்து இந்த பூமியில வாழணும்னா ரெண்டு பேரையும் ஒரே மாதிரி தானே படைத்திருக்கணும் இந்த கடவுள் ஆர் இயற்கை. அப்ப ஏன் இந்த வித்தியாசம்? Though they both are created to travel together, to love each other, to support each other, they both have different purpose. இத கொஞ்சம் பைபிள் லாங்குவேஜ்ல சொல்லணும்னா, it is not good for a man to be alone, hence a woman is created. இத கொஞ்சம் எப்படி யோசிச்சு பார்த்தா, if a woman can live without a man, then God would have created the woman first or woman alone. But ரெண்டு ஆணை மட்டும் படைத்திருந்தாலும் the mission is incomplete. Or ஒரே ஒரு ஆண் அல்லது ஒரே ஒரு பெண்ணை மட்டும் படைத்திருந்தாலும் the mission is incomplete. So though both man and women are created to support each other, love each other, they both are created with different features, where in certain things a man is incapable of doing such woman things, and in certain things a woman cannot replace a man's role. சுருக்கமா சொல்லணும்னா ஜாடிக்கேத்த மூடி. ரெண்டு ஜாடிய படைச்சிருந்தாலும் இன்கம்ப்ளீட் தான், ரெண்டு மூடிய படைச்சிருந்தாலும் இன்கம்ப்ளீட் தான். ஆக அவர்களுடைய படைப்பே வெவ்வேறு விதமாக இருப்பதால் அவர்கள் சிந்தனைகளும் வெவ்வேறு விதமாகத்தான் இருக்கும். அவர்கள் சிந்தனைகளில் வேறுபாடுகள் இருப்பதால் அவர்கள் செயல்பாடுகளிலும் வேறுபாடுகள் இருப்பதில் எந்த ஆச்சரியமும் இல்லை. அதே மாதிரி அவர்கள் உணர்வுகளை பரிமாறிக்கொள்வதிலும் வெளிப்படுத்துவதிலும் இருவருக்கும் வேறுபாடுகள் இருக்கும் என்பதுதான் உண்மை. அதனாலதான் சொல்றேன், the way of expressing emotions for a male is different from a female. Uh, for example, there is a study which shows that it is easy for a man to find his partner, but he will take more time to commit. Whereas woman takes more time to choose her partner because without analyzing a man, she will not enter into a relationship. பெண்களுடைய தேர்வு சரியானதா தவறானதான்றதெல்லாம் ரெண்டாவது விஷயம். பட் அவங்க ஆண்களை போல ஈஸியா தேர்வு செய்ய மாட்டாங்க. தேர்வு செய்துட்டா she will commit. ஆண்கள் தனக்கான துணையை ஈஸியா தேர்ந்தெடுத்தாலும் அவர்களுடைய பிரைவசிய, இண்டிவிஜுவாலிட்டிய ஒருபோதும் ஒரு பெண்ணிடம், மனைவியிடம் இழப்பதில்லை. அதை இழக்க நேரிட்டால் அவன் மீண்டும் அதை மீட்டெடுக்கிறான். அப்பதான் இந்த பிரிவு, விவாகரத்து எல்லாம் ஆரம்பிக்குது. But when it comes to women, once she is committed, she deeply expects emotional closeness, which is impossible for a man. So women are only capable to give emotional closeness because she is only created with such skills. So an emotional closeness for a woman is possible only from another woman. அதனால தான் நிறைய வீடுகள்ல கணவர்களால மனைவியோட ஃபீலிங்ஸ, மென்டல் ஸ்டேட்டஸ புரிஞ்சுக்கவே முடியறதில்ல. ஸோ what happens is, தனக்கு இயல்பா வராத ஒரு விஷயத்த he will try to learn or practice in order to satisfy his wife. இதை மனைவிகள் எப்படி நினைச்சுக்கிறாங்கன்னா, நம்ம ஹஸ்பண்ட் நம்மோட எமோஷனலா கனெக்ட் ஆகாததால அவருக்கு நம்ம மேல அன்பு இல்ல, லவ் அண்ட் அஃபெக்ஷன் இல்லன்னு நினைச்சுக்கிறாங்க. It's absolutely wrong. சில கேள்விகளுக்கு விடையே கிடையாது. அதுக்காக ஆண்கள் எமோஷன்ஸே இல்லாதவங்கன்னு அர்த்தம் கிடையாது. They exhibit restrictive emotionality. It means they hide certain emotions. So here the scale of expressing emotions differ. அதனாலதான் when compared to women, men have high risks of heart attack. It doesn't mean that women experience more emotions than man, but the researchers says that women are more emotionally expressive. அப்போ எமோஷன்ஸ் ரெண்டு பேருக்கும் ஒண்ணுதான். பட் இங்க டிஃபரன்ஸ் எங்க வருது அப்படின்னா, the way how they express. நீங்க சொல்லலாம் இந்த சொசைட்டி ஆண்களை அப்படி ஆக்கி வச்சிருக்குன்னு. பட் அது மட்டும் காரணம் கிடையாது. There are lots of hormonal differences என்பதும் உண்மை. சோ ஆண்கள் ஆர் உங்க கணவர் ஏன் அன்எக்ஸ்பிரசிவா இருக்காங்க அப்படின்ற ஆராய்ச்சிக்குள்ள போறதை விட்டுட்டு, they used to exhibit restrictive emotionality அப்படின்ற உண்மையை தெரிஞ்சுக்கிட்டாலே என் ஹஸ்பண்ட் என்னோட எமோஷனல் ஃபீலிங்ஸ புரிஞ்சுக்கலன்ற கவலையிலிருந்து வெளியில வந்துடலாம். பிளஸ் இந்த ஆண் பெண் ஆர் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்கான பாதை ஒன்று, பயணம் ஒன்று, ஆனால் பயணிக்கும் முறை வேறு. சோ தயவு செய்து என் ஹஸ்பண்ட் எமோஷன்ஸ புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாருன்னு புலம்பாதீங்க. உங்க எமோஷன்ஸ நீங்க எக்ஸ்பிரஸ் பண்ற விதத்துல அதை அப்படியே கேட்ச் பண்ற மாதிரியான ஒரு ஆள் உங்க கணவர் இல்லை. உங்க எமோஷன்ஸ உங்க ஆங்கிள், உங்க பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து புரிஞ்சுக்க கூடிய இன்னொரு ஆள் உங்களை மாதிரியே எமோஷன்ஸோடு படைக்கப்பட்ட இன்னொரு பெண் தான். அதனாலதான் அந்த காலத்துல ஒரு பொண்ணோட மனசு இன்னொரு பொண்ணுக்கு தான் புரியும்னு சொன்னாங்க. நன்றி.